கொடைய புர்றா. அப்பா
என்னடா விஷயம்?
வாங்கடா. சின்ன பண்ண, பரம்பரை பரம்பரையா நம்ம பண்ணையில வேலை பார்த்துட்டு வந்த இந்த பரதேசி நாய்ங்க, இந்த நாய் நம்ம நாய், இந்த ரெண்டு நாய்களும் அடுத்த பண்ணக்காரன் அஞ்சு ரூபாய் எச்சா தரங்கிறதுக்காக வேலைக்கு போயிட்டாங்க. என்ன பண்ணலாம்?
ஏண்டா இந்த சின்ன பண்ணைக்கு தெரியாம இந்த சின்ன பண்ண விரும்பாததை யாரும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு தெரியும் இல்லடா?
தெரியுங்க.
தெரிஞ்சிருந்து இந்த காரியத்தை ஏன்டா செஞ்சீங்க? உங்களை சும்மா விடக்கூடாதா? டேய் கவனிடா.
போடு.
சரி சரி நிறுத்துடா. நாளையில இருந்து எங்கடா வேலை செய்வீங்க?
ஐயா பண்ணையில தாங்க.
அதாவது சின்ன பண்ணை விட பண்ணையில, அப்படிதானே? சரி சரி, போனா போது. இனிமே நம்ம பண்ணையில வேலை செய்ய சொல்லு. நாளையில இருந்து உங்களுக்கு பத்து ரூபாய் மேல போட்டு கொடு.
சின்ன பண்ண சொல்லிட்டார்ல, போங்கடா. நீ ஏன் நிக்கிற? போடா, நாளைக்கு கூட்டு வா. சின்ன பண்ண மைனரிங்க வராங்க.
டேய் அந்த துண்டை போடுற முதல்ல.
அண்ணா, நேத்திக்கு சின்ன பண்ண போட்ட துண்டை தாண்டி தான் என் காலை உடைச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஆக வேண்டாம், போகாதீங்க.
ஏய் போட.
ஐயோ, தாண்டிட்டா தாண்டிட்டா துண்டை தாண்டிட்டான். போடு போடு சின்ன பண்ண.
என்னடா ரோட்ல சண்டை போட்டுட்டு போட.
நீங்க சொல்றீங்கன்னு விடுற.
ஏய்
டேய் போட.
அம்பலத்துக்காரர, நீங்க குடுக்கற தைரியத்துல தான் சின்ன பண்ண இப்படி திரியறான். ஊருக்குள்ள யாரும் போலீஸ் கிட்ட போக கூடாதுன்னு இவன் சட்டம் போட்டா அதுக்கு நீங்க ஒத்து போறீங்க. ஏதோ நாங்க உங்க மேல வச்சிருக்கிற கொஞ்ச நஞ்ச மரியாதைனாலதான் இவனை சும்மா விட்டு வச்சிருக்கோம்.
டேய் நிறுத்துற. சின்ன பண்ண கோவக்காரன் தான்டா, ஆனா உங்களை மாதிரி பொம்பளை பொறுக்கி இல்ல. அவன் முரடன் தான். உங்களை மாதிரி குடிச்சிட்டு அலையிறவன் இல்ல. ஊர் பிரச்சனைய ஊர்லயே தீர்த்துக்கணும், போலீஸ்ல போக கூடாதுன்னு அவன் விரும்புறான். இதுல ஒண்ணும் தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியலையே. டேய் அனாவசியமா நான் யாரையும் தலையில தூக்கி வச்சுட்டு ஆட மாட்டேன்டா. வெட்டி பேச்ச விட்டுட்டு போய் பொழப்ப கவனி. போட பேசுறான்.
பாட்டி.
யாரு பூங்கோதையா? ம், என்ன பாக்குறதுக்கு ஏமா இவ்வளவு தூரம் வெயில்ல வந்த?
பின்ன என்ன பாட்டி, இந்த வயசான காலத்துல நீங்க இப்படி கஷ்டப்படுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் யாரு? உங்க மக வயித்து பேத்தி தானே. நீங்களும் கிருஷ்ணனும் என் வீட்டுல வந்து தங்கினா என்ன?
பூங்கோத, மக வைத்து பேத்தி வீட்டுல தங்கி சோறு திங்கிறத விட மக வைத்து பேரனுக்கு சோறு போட்டு காலம் தள்ளுறது மரியாதைன்னு நினைக்கிறேன். என் பேர விவரம் கட்டவனா இருந்தாலும் என் பேத்திய பத்தி ஒரே பெருமையா பேசுதே, அது போதும் எனக்கு ராசாத்தி.
சொன்னா கேட்கவே மாட்டீங்களே. நான் வரேன் பாட்டி.
ம்.
என்ன பண்ண, நீங்க வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு மீசைய முறுக்கிட்டு நடக்கிற அழக பார்த்து நம்ம ஊர் பொண்டுகள்லாம் ஒரு மாதிரியா பாக்குற ஆளுங்க. இருந்தாலும் ஒரு பயங்கலந்த மரியாதை இருக்கு. ஏன் நட உட பாவனைகளை பார்த்து இந்த எட்டு தொட்டி பொண்ணுகளும் என்ன மொய் மொயின்னு வைக்கிறாள் உள்ள. என்னது, நான் பாட்டு பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், சின்ன பொண்ணு சத்தத்தையே காணா. சின்ன பொண்ண, சின்ன பொண்ண, அப்படி போதா சங்கதி? வாங்கு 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 வாங்கு. பண்ண, நேத்து நீங்க சொன்ன மாதிரி பூங்கோதை தான் உங்களுக்கு சரி சோடி
ஆமாடா, என்னோட தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் சரியான ஜோடி இந்த பூங்கோதை தான்டா.
சொல்லிக்கிட்டு இருந்தா எப்படி இருங்க. இந்த விஷயத்தை நீங்க பூங்கோதை கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி நான் ஊர்ல போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஏன்னா நீங்க பூங்கோதைய பொண்ணு கேட்கறதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல எவனாவது பூங்கோதைய போய் பொண்ணு கட்டக்கூடாது பாருங்க, சொல்லிட்டு வந்துடுறேன்.
டேய் முண்டம், நில்லுடா. இதை ஏன்டா நீ போய் ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு? ஒரு பொம்பளை கிட்ட சொன்னா ஊர் முழுக்க சொன்ன மாதிரி தானே.
நம்ம ஊர் ஆல் இந்தியா ரேடியோ யாரு? இருக்கவே இருக்க கண்ணாத்தா. அடியே கண்ணாத்தா,
எவன்டா அவன்?
நான் தான் சோனமுத்து.
என்ன விஷயம்?
விஷயம் தெரியுமா?
என்னடா
காத குடியக்கா. பத்த வச்சிட்டல்ல. சின்ன பண்ண, நீங்க பூங்கோதைய கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் இந்த கிராமத்துக்குள்ள காட்டு தீ போல குப்புன்னு பரவி போயிருச்சு. இந்த விஷயம் பூங்கோத காதுல உளுந்து சந்தோஷமா நேரா இங்க வர்றதுக்குள்ளர சட்டு புட்டுட்டு குளிச்சு ரெடியா இருங்க.
அடச்ச, எதமா தேட? எரும மாட்டை குளிப்பாட்டுறவனெல்லாம் கொண்டாந்து என்ன தேய்க்க சொன்னா இப்படித்தான்.
எதமா தேய்க்கிறதுக்கு நான் பூங்கோதையா? உங்க பூங்கோதை.
சின்ன பண்ண, உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரியுறீங்களாமே, என் கல்யாணத்தை பத்தி முடிவெடுக்க நீங்க யாரு?
இந்த சின்ன பண்ண யாரு எப்படிப்பட்டவன்னு இந்த ஊருக்கு நல்லாவே தெரியும். நான் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் யாரோட சம்மதத்தையும் கேட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. இந்த சின்ன பண்ண முடிவெடுத்தா எடுத்ததுதான்.
உங்க முடிவுக்கு நான் கட்டுப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. உங்களுக்கு மனைவி ஆகிறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? என்னை விட தகுதியான வேற ஒருத்தன் உனக்கு கிடைச்சிடுவானே?
எனக்கு புருஷனா வரப்போறவர் தகுதியை பத்தி தீர்மானிக்க வேண்டியது நான். ஊருக்குள்ள நல்ல மனுஷனு பேர் எடுக்க முடியாத ஒருத்தர் ஒரு பொண்ணுக்கு நல்ல புருஷனா எப்படி இருக்க முடியும்? உங்க முடிவை நீங்க மாத்திக்கிறது நல்லது.
என்னன்னா ஊரையே மிரட்டிக்கிட்டு இருந்தானே அந்த சின்ன பண்ண, பூங்கோதை கிட்ட நல்லா வகையா வாங்கி கட்டிக்கிட்டானாம, கேள்விப்பட்டீங்களா?
கேள்வி பட்டியாவா? நான் வாழ்க்கையிலேயே சந்தோஷப்பட்டதே அதை கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் தான்டா. டேய் மன்னாரு, பூங்கோத ஒரு பிடிவாதக்காரி. அவ சொன்னா எதையுமே மாத்திக்க மாட்டா. சின்ன பண்ணைய தூக்கி எறிஞ்சது தூக்கி எறிஞ்சதுதான். அவன் அவளை கட்டிக்கவும் முடியாம வெட்டிக்கவும் முடியாம நம்ம கண்ணு முன்னால நடு ரோட்ல அலைய போறான் பாரு. டேய் கிக்ரி, இங்க வாடா.
என்ன மைனரே, காலகாலத்துல கச்சேரி ஆரம்பிச்சிட்டீங்களா? காலையில இருந்து உங்ககிட்ட ஒண்ணு கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், கேட்கட்டுமா?
என்னடா?
இந்த வெட்டி பையன் வெட்டி பையன்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னா யாரு?
டேய், இந்த ஊர்லயே வெட்டி பையன் நீ ஒருத்தன் தான்டா.
நான் ஒருத்தனா?
ஆமா.
அப்ப வேற யாருமே கிடையாதா?
டேய், இந்த ஊர்ல மாத்திரம் இல்ல, இந்த உலகத்திலேயே சல்லடை போட்டு தேடி எடுத்தாலும் உன்ன மாதிரி ஒருத்தன் கிடைக்க மாட்டான்டா.
நான் இல்லாம வேற ஒரு வெட்டி பையில இந்த ஊர்ல நான் காமிச்சேன்னா?
காமிக்கிறேங்கிற காட்டுறா பாக்கலாம்.
ஆ, என் பின்னாடி வா, உன் ஜாலதகளி கூப்பிட்டுக்க.
ஏண்டா கிக்கிரே, வெட்டி பயல காமிக்கிறேன் காமிக்கிறேன்னு தெரு தெருவா எங்களை அலைய வச்சிட்டியேடா.
நான் ஒரு மனுஷன் நம்பி என் பின்னாடி பொல போல விட்டு விட்டு தெரு தெருவா அலைஞ்சி இல்ல, நீங்க தான்டா வெட்டி பயலுங்க, வெட்டி பயலுங்களா?
கும்பிடுறேன் தாத்தா.
வாடா கிக்கிரி, இன்னைக்கு என்ன கிறுக்குத்தனம் பண்ணிட்டு வந்திருக்க?
இன்னைக்கு காலையில இருந்து தெளிஞ்சிருச்சு தாத்தா. ஆமா, இன்னைக்கு காலையில இருந்து ஒரு வயல நான் பாக்கல. இன்னைக்கு நான் மௌனம் விரதம் தாத்தா.
என்ன பேப்பர் படிக்க விடு.
ஏன் தாத்தா இப்ப பவுன் விலையெல்லாம் எப்படி விக்குது? ஒரு பவுன் நாலு ரூபா ஐம்பது காசுக்கு வித்ததெல்லாம் இப்ப அஞ்சு ரூபா பத்து காசு ஆயிடுச்சாமே. நெசமா?
வேர்வை சிந்த வேலை செய்யறவனுக்கே இந்த காலத்துல வயிறு நிறைய சோறு கிடைக்க மாட்டேங்குது. ஒரு வேலையும் செய்யாம வெட்டித்தனமா ஊரை சுத்துற நீ பவுனோலை பத்தி கேக்குறியா?
சரி அதை விடு. ஏன் தாத்தா உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது என்ன போட்டா அது? யாரோ ஒன்ன மாதிரி ஒரு தாத்தா யாரோ மீச வச்சவருக்கு என்னமோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அது என்னன்னு சொல்றியா?
அதுவா, நம்ம சின்ன பண்ணையோட அப்பா பெரிய பண்ண பரமசிவத்தோட போட்டோ. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊருக்குள்ள நுழைஞ்சி கலாட்டா பண்ணா நரம்படி நாகப்பங்கிற ஒரு பெரிய ரவுடி. அவனை புடிச்சு போலீஸ்ல கொடுத்தாரு அவரு. அதுக்காக அவரை பாராட்டி பொன்னாட போத்தி மெடல்லாம் கொடுத்தாரு முதலமைச்சர். அந்த போட்டோ அது. கிறுக்கு பையன் இதெல்லாம் போய் உங்ககிட்ட பேசிக்கிட்டு.
நான் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறக்கல. நான் பிறந்திருந்தேன்னா அந்த நரம்படி நாகப்பன நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்திருப்பேன்.
ஏ போட.
இந்த சின்ன பொண்ணை எதை சொன்னாலும் இந்த ஊர்ல ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, அது உடனே நடந்துரும். ஆனா இந்த பூங்கோத விஷயத்துல அது பொய்யாயிருமோன்னு பயமா இருக்கு சின்ன பொண்ணு. நீங்க மட்டும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஊர்ல ஒரு பயம் மதிக்க மாட்டான். என்ன இருந்தாலும் இவ்வளவு திமிரு கூடாதுங்க.
டேய்,
இது அதுக்கு ஏதோ உங்களை மாதிரி அந்த பொண்ணுக்கு தாய் தகப்பன் இல்லாகட்டியும் உங்க அளவுக்கு செல்வாக்கோட மதிப்போட மரியாதையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணு மேல நீங்க ஆசைப்பட்டு கட்டிக்கிட்டா அவ்வளவுதான் கட்டிக்குவேன்னு ஊரு பூரா சொல்லிவிட்டீங்க. அந்த பொண்ணு என்னடானா பலார்னு அரைஞ்ச மாதிரி முடியாதுன்னு சொல்லிவிட்டா. ம், போற போக்க பார்த்தா உங்களுக்கும் பூங்கோதைக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. பேசாம நீங்க அவ்வளவு மறந்துருங்க அப்படின்னு எவனாவது சொன்னா கூட என் மனசு தாங்காது. நடந்தா பண்ணைக்கும் பூங்கோதைக்கும் தான் கல்யாணம்.
அடேங்கப்பா, இப்பத்தாண்டா என்ன பத்த அப்பு மாதிரியே இருக்கிற ராசா.
அதெல்லாம் சரி, உங்க அப்பு சாராயமெல்லாம் குடிப்பாராமே, ஒரு நாளைக்கு எனக்கு வாங்கி கொடுத்துருக்கியா?
டே, நான் வியாபாரத்தை கவனிக்கணும். நீ வழக்கமான ஊரை சுத்திட்டு மத்தியானம் சோறு இங்க வந்துரு, இல்ல அந்த புண்ணியவதி பூங்காத வீட்டுக்கு போ.
நான் பூங்கோதை வீட்டுக்கு போறது இருக்கட்டும், முதல்ல ஐம்பது காசு எடு.
நான் வியாபாரம் பண்ண பிறகுதான்டா காசெல்லாம் கொடுப்பேன்.
நீ எனக்கு ஐம்பது காசு கொடுக்காம வியாபாரம் பண்ணிருவியா? ஒரு இட்லி தோசை தின்னு உனக்கெல்லாம் வாந்தி பேதி ஆகுன்னு ஊர்ல போய் நான் சொல்லட்டுமா?
அடப்பாவி, சொன்னாலும் சொல்லிவிடுவான். இந்தாடா.
ஐயா,
டேய், எனக்கு வயசாயி போச்சு, எனக்கு பின்னால உனக்கு சோறு போடுறதுக்கு ஒருத்தி வேண்டாமாடா?
அதான் பூங்கோதை எனக்கு எப்பவும் சோறு போடுதுல, சோறு போடுது, வார வாரம் சினிமா கூட்டு போகுது, எப்ப காசு கேட்டாலும் தகராறு பணம் கொடுக்குது. இதை விட ஒரு ஆம்பளைக்கு என்ன வேணும்?
டேய், அவ இந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் தான் சோறு போடுவா. நாளைக்கே அவளுக்கு ஒரு கல்யாணம் ஆகி வேற ஊருக்கு போயிட்டானா நீ என்னடா பண்ணுவ?
பூங்கோதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எந்த ஊருக்கு போனாலும் நானும் கூடவே போயிருவேன். சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகிட்டு திடீர்னு விட்டுருவேனா? கட்டிக்கிட்டவன் எப்பவும் கூடவே தான் இருப்பான். அவன் வேலை வெட்டிக்கு வெளியே போன பிறகு அவன் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செய்வேன்.
கிறுக்கு பயலே, கிறுக்கு பயலே, விவரம் கட்டதனமா எங்கேயாவது போய் இப்படி உளறி வைக்காதடா, என் தலை எழுத்து.
நானா அவர்கிட்ட வய போற வாக்க பார்த்தா என்னையோ ஒரு கட்சி ஆரம்பிக்க சொல்லுவோம் இருக்கே.
அடப்பாவி.
போடு
என்ன அடிக்காதீங்க, என்ன விட்டுடுங்க. ஐயோ ஆமா ஆமா, ஐயோ, இனிமே நான் போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் போகவே மாட்டேன் சமா, என்ன மன்னிச்சிருங்க.
டேய், போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கு முன்னாடி இந்த புத்தி உனக்கு வந்திருக்கணும்டா. இந்த ஊர்ல ஒரு கொலை நடந்தாலே பஞ்சாயத்து தான் முடிவு பண்ணுங்கிறது எங்க சின்ன பொண்ணையோட கட்டளை. ஒரு கோழி திருட்டு போனதுக்காக நீ போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்க. எனக்கு கோவம் வர்றதுக்கு முன்னாடி இங்க இருந்து போடா, நிக்காத, போடா. போ.
ஏய், துண்ட போடு.
சின்ன பண்ண ரோட்ல துண்டை போட்டான். தாண்டா நிச்சயமா அடிப்பான். தாண்டாட்டி போனா நம்மளுக்கு அசிங்கம். இப்ப வேற வழியா போவோம். நமக்கும் ஒரு நேரம் வரும், அப்ப இவனை சந்திப்போம்டா. வாங்கடா.
சின்ன பண்ண சொல்லி நான் போட்ட இந்த துண்டை தாண்டறதுக்கு இந்த ஊர்ல ஒரு பயம் இல்ல. பண்ண துண்டை எடுக்கட்டுமா?
ஏய் இருடா, அங்க யார் வரா பாரு.
ஆடா, நம்ம கிக்கிரி பையன்
ஏய் கிக்கிரி, வேணும்னா அந்த துண்டை நீயே எடுத்துக்க. அப்பப்ப பூங்கோதை கிட்ட என்னோட அருமை பெருமை எல்லாம் நீ சொன்னேன்னு வச்சுக்க. இந்த மாதிரி துண்டு ஏண்டா எவ்வளோடா கொடுக்கலாம்?
ஒரு லாரியா அனுப்பலாம்.
ஆமா.
பூங்கோதை தினசரி எனக்கு சோறு ஓடுது, அவிச்ச முட்டை தருது, நான் திங்கிறதுக்கு கேட்கறது எல்லாமே வாங்கி தருது. உன்னை பத்தி பூங்கோதை கிட்ட ஏதாவது சொன்னேன்னு வச்சுக்க எல்லாத்தையும் நிறுத்திவிடும். எங்க நான் பூங்கோதை கொடுக்கறதெல்லாம் தின்னு தின்னு உன்ன மாதிரி பயிலாயிரம் ஒண்ணு பொறாமப்பட்டுக்கிட்டு பூங்கோதை கிட்ட உன்னை பத்தி பேச சொல்றேன். அதுக்கு இவன் மாதிரி இழிச்சு இருப்பான், அவனை பார்த்து சொல்லு.
ஏய், மத்தவங்க கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசாத. என்கிட்ட பேசணும்னா மரியாதையா நீங்க வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஏய் எருமாடு சொல்லண்டா.
டேய், சின்ன பொண்ணைக்கு கோவம் வர்றதுக்குள்ள அவரை மரியாதையா சொல்றா கிக்கிரி.
வாங்க வாங்கன்னு மரியாதையா போடா, நீ வாடா போடா. டேய்,
அடி செருப்பால. ஏய் வெட்டி விடுவா வெட்டி. மறுபடியும் அந்த பக்கம் வராமல போயிடுவ.
நில்லு, யார விட்டு வந்துற?
கிக்கிரி பையன் அம்பலக்காரர
கிக்கிரி அடாடா, அவன் ரெண்டு கட்டா அவன்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கேப்பா. நீ வா, நீ வாப்பா, உட்காரு, நீ உட்காரு.
உட்காருங்க.
சின்ன பண்ணு, அம்பலக்காரன் ஒருத்தர் பேச்சதான் நீ கேட்பேன்னு இந்த ஊர்ல எல்லாரும் சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நானும் உன் அப்பனும் சின்ன வயசுல இருந்து ஒன்னா பழகுனங்கிறத மறக்காம இன்னும் நீ எனக்கு மரியாதை கொடுக்கிற பாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் எதையும் மறக்கல, நீங்க தான் மறந்துட்டீங்க.
நான் நான் என்ன மறந்தேன்?
எங்க அப்பா உயிரோடு இருந்திருந்தா பூங்கோதி எனக்காக பொண்ணு கேட்டிருப்பாரு இல்ல? நீங்க எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து எனக்காக பூங்கோதி பொண்ணு கேட்டானே குறைஞ்சா போயிடுவீங்க.
அது சரி, நல்லது நடக்கிறதா இருந்தா கேட்டு பார்க்கலாம். ஆனா
பாத்தீங்களா, இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்கிறதே இல்ல.
சரிப்பா, சரி, உனக்காக நான் போய் கேட்டு பார்க்கறேன்.
முதல்ல போய் அது செய்யுங்க.